America நடத்திய இரண்டு தாக்குதல்களில் சிரியாவில் முப்பத்தேழு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. syria உள்ளிட்ட நாடுகளில் பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்கு அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் வடமேற்கு சிரியாவில் கடந்த செவ்வாய்க்கிழமை அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. அதில் அல் கொய்தாவுடன் தொடர்புடைய குழுவைச் சேர்ந்த பயங்கரவாதி ஒருவர் உட்பட குறிவைக்கப்பட்ட ஒன்பது பேரும் கொல்லப்பட்டனர். அதேபோல செப்டம்பர் பதினாறாம் தேதி மத்திய சிரியாவில் I S பயிற்சி முகாம் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் இருபத்தெட்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். I S பயங்கரவாத அமைப்பு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஈராக் மற்றும் சிரியாவில் பெரும் நிலப்பரப்பை கைப்பற்றியது. சிரியாவில் இது மீண்டும் நடைபெறாமல் தடுக்க தற்போது அமெரிக்க படையினர் சிரியாவில் குவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறை அமைச்சராக ஆர் ராஜேந்திரன் பொறுப்பேற்றார். செந்தில் பாலாஜி, கோவிச்செழியன், ராஜேந்திரன், நாசர் ஆகியோர் நேற்று அமைச்சர்களாக பதவியேற்றனர். செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே வகித்த மின்சாரத்துறை, மதுவிலக்கு, ஆயத்தீர்வை துறைகள் ஒதுக்கப்பட்டன. கோவிச்செழியனுக்கு உயர்கல்வித்துறையும், ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறையும், மீண்டும் அமைச்சரான நாசருக்கு சிறுபான்மையினர் நலத்துறையும் ஒதுக்கப்பட்டன. இந்த நிலையில் சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட ராஜேந்திரன் இன்று தலைமைச் செயலகத்தில் அவரது அறையில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு துறை அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் புதிதாக இணைந்துள்ள பழுத்த அரசியல்வாதியான பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கடந்து வந்த பாதையை இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம்.
தமிழ்நாடு அமைச்சரவையில் முதன்முறையாக இடம் பிடித்திருப்பவர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் என்று அழைக்கப்படும் ஆர் ராஜேந்திரன். சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏவான இவர் மூன்று முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாணவரணி உறுப்பினராக சேர்ந்தார். பிஏபிஎல் படித்துள்ள இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வரை சேலம் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளராக பொறுப்பு வகித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வரை சேலம் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளராகவும் பதவி வகித்தார். அப்போது திமுக இளைஞரணி செயலாளராக இருந்த மு க ஸ்டாலினுடன் தீவிர களப்பணியாற்றி கவனம் ஈர்த்தார். சேலம் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், தொமுச தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்த ராஜேந்திரன் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பனமரத்துப்பட்டி தொகுதியில் இருந்து சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அதன்பின் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல்களிலும் சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மேலும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளராக இருந்து வருகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு தொகுதிகளில் ஒரு தொகுதியில் மட்டும் திமுக வெற்றி பெற்றது. சேலம் வடக்கு தொகுதியில் வெற்றி பெற்ற பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டுமே சேலம் மாவட்டத்தின் ஒரே திமுக எம்எல்ஏவாக உள்ளார். எனவே சேலம் மாவட்டத்தில் கட்சியை சரிவில் இருந்து மீட்டெடுக்க இவருக்கு அமைச்சர் பதவி கட்டாயம் வழங்கப்படும் என திமுக ஆட்சி அமைந்த போதே கூறப்பட்டது. ஆனால் அப்போது அமைச்சர் பதவி ராஜேந்திரனுக்கு வழங்கப்படவில்லை. அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் பெரும்பான்மையான இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதற்கு பெரிதும் காரணமாக இருந்த ராஜேந்திரனுக்கு தற்போது அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வரை திமுக அமைச்சரவையில் வீரபாண்டி ஆறுமுகம் விவசாயத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். அதன் பிறகு திமுக அமைச்சரவையில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இடம்பெறவில்லை. இந்நிலையில் சேலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரனுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது அம்மாவட்ட திமுகவினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மக்களுக்கு பணியாற்ற மாபெரும் வாய்ப்பை முதலமைச்சர் வழங்கியிருப்பதாக அமைச்சர் ஆர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக பணியாற்றுகிற மாபெரும் வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். சிறப்பாக பணியாற்றுவார்.
இவருக்கு சுற்றுலாத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி சர்க்கரை, கரும்பு, கலால், கரும்பு பயிர் மேம்பாட்டுத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
சென்னை வியாசர்பாடி பகுதியில் உள்ள ஸ்ரீ தீப்பாஞ்சம்மன் கோயில் திருவிழாவில் தீமிதி திருவிழாவின் போது தீயில் தவறி விழுந்த பெண்ணை உடனடியாக தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் அசோக்கிடம் கேட்கலாம். அசோக், என்ன நடந்தது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் இருக்கக்கூடிய தீவந்தி அம்மன் கூடிய நாற்பத்தி எட்டு ஆண்டு தீமிதி திருவிழா வந்து நேற்று நடைபெற்றது. இதுல வந்து ஆயிரக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தீ மிதித்தனர். இந்த நிகழ்வுல வந்து பானு என்ற அந்த பெண்மணி வந்து தவறி விழுந்தனர். அந்த தீ குண்டம் முன்பு வந்து கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து அந்த பகுதியில் இருந்தனால வந்து உடனே அந்த பெண்மணியை காப்பாற்றப்பட்டது. இதனால் அந்த பெண்ணுக்கு வந்து கை, கால் மற்றும் வந்து முகங்களில் வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பின்பு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அப்படியா?
தீமிதி திருவிழாவின் போது பெண் தவறி விழுந்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் உடனடியாக அவரை மீட்டெடுக்கிறார்கள். சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அசோக்.